பிரபல பத்திரிகைகள் இல்லாம கூட அவங்க அணுகியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, இவ்வளவுலாம் எங்களால கொடுக்க முடியாது, நாங்க எழுதுறதோட நாங்க நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு தடா கிருஷ்ணமூர்த்தியை நான் பார்க்கும்போது அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி நீங்க நிறைய தடவை சந்திச்சிருக்கீங்க, நீங்க ஏதாவது பணம் கொடுத்துருக்கீங்களா?
எவ்வளோ ரூபா கொடுத்தீங்க? பணம் எவ்வளோ ரூபா கொடுத்தீங்க?
ம் அண்ட் இதோட ஒட்டி உங்களால நான் வீரப்பனுக்கு இதுவாச்சா இல்ல நக்கீரன் வந்து அதனால வளர்ந்ததா?
இந்த ரெண்டுமே தான். நீங்கள் எண்பதுலேருந்து வீரப்பனுடைய இது ஆட்டம் ஆரம்பம். எண்பத்தொம்போதில் ஒரு தலையை வெட்டி முண்டத்தை முதல்ல அனுப்புகிறான் சீனிவாசன் ஒரு டிஎஃப்ஓ. அப்போ நான் ஒரு லேஅவுட் ஆர்டிஸ்ட், நம்ம முதல்ல சொன்ன மாதிரி. யாரா இவ்வளோ பெரிய கொடூரம் பண்ணியிருக்கான்னா, ஒரு சவாரி போட்டு ஒருத்தன், ஒரு காச நோய்க்கார மாதிரி ஒருத்தன் இருப்பான். அந்த படத்தை கொடுத்தாங்க, இவர் தான் வீரப்பன்னாங்க. இதை கொண்டு வந்தது இன்பதுரைன்னு ஒரு பையன், நம்மகிட்ட வேலை பார்த்த பையன். அப்போ அந்த பகுதி அந்த பகுதி நிருபராக இருந்தான். என்னப்பா இவனா வெட்டியிருப்பான், என்ன இவ்வளோ பெரியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த தலையை மாத்திரம் மறுபடியும் அனுப்புகிறான். இதை கண்டித்து கர்நாடகாவிலேருந்து ஹரிகிருஷ்ணான்னு ஒரு எஸ்பி மூணு பட்டாலியனோட உள்ளே போகிறாரு, வீரப்பனை கொலை பண்ணிட்டான்.
ம்.
திடீர்னு பார்த்தா ஹரிகிருஷ்ணாவை கொன்னுடுறான். சகில ஆறு பேரை கொண்டுதான் போலீஸ் கைது.
ம்.
நாங்கள் போய் விசாரித்தா நாற்பது பேரை கொன்றுருக்காங்க. வீரப்பன்ட்ட இருக்கிற ஆயுதங்கள் பூராமே அந்த சம்பவத்தில் கைப்பற்றினது. அவங்க இந்த பட்டாலியன் போய் சண்டை போட்டாங்கல்ல அதில். அப்போது ஏன்னா இவ்வளோ பயங்கரமாக ஒரு நாலு மூணு பட்டாலியனை எதிர்த்து போராடுற அளவுக்கு ஒருத்தர் இருக்கான்னா அவன் எனக்கு படம் வேணும்னு கேட்குறேன். இந்த சம்பவத்துக்கும் அதே கருப்பு வெள்ளை படம் கொடுத்தாங்க. நான் என்ன பண்ணேன், கலர் மாற்றி போட்டேன். அப்போ நான் கேட்குறேன், ஐயோ உண்மையிலே இவன் இருக்கானா, இல்லை வீரப்பன் பேரில் எவனாவது பண்ணுறானையா, எனக்கு வேணும். நான் ஒரே கியூரியாசிட்டி எனக்கு அட்டைப்படம் தான்.
ம்.
பொதுவாக அட்டையில் நான் கொடுத்து கொடுத்து பழகிட்டேன். ஜெயலலிதாவும் சசிகலாவும் ஒன்றா இருக்கிற அதோ பறக்கா அந்த எஸ்டேட் தானுங்கிற ஒரு படம் வந்து அவ்வளோ எனக்கு பேர் கொடுத்தது. அதே நேரத்தில் ஜெயலலிதா கிட்ட நிறைய திட்டையும் வாங்கி கொடுத்துச்சு.
ம்.
இது மாதிரி அட்டைப்படத்துக்காக நான் வந்து ரொம்ப மெனக்கெடுவோம். அப்போ தான் அவங்க அந்த பகுதியில் இருக்கிற நிருபர்கள் எல்லாத்தையும் சொல்கிறேன். அப்போ சிவசுப்ரமணியன்னு ஒரு நிருபராக இருக்கான், இந்த பக்கம் சுப்பு இருக்கான். அந்த சுப்புடைய சொந்த ஊர் வந்து பெரிய தண்டா, அது எல்லாமே கோபிநத்தம் அந்த பக்கத்தில் இருக்கும். பெரிய தண்டா, பெரிய தண்டாவில் இவன் ஊர். கோபிநத்தத்தில் இவங்க அக்கா கட்டி கொடுத்துருக்கு. அப்போ இவங்க அக்காவுடைய இவங்க சொந்தக்காரர் இன்னொரு சித்தப்பா ஒருத்தர் சுப்பன் இருக்கார். ரெண்டு பேரும் வீரப்பனுடைய அண்ணன் காடும் சுப்பனுடைய காடும் பக்கத்து பக்கத்து காடு.
ம்.
ம்.
சரிங்களா? இப்போ நான் இப்போ எனக்கு வீரப்பன் ஒருத்தன் இருக்கானா இல்லையான்னு கேட்குறேன். அப்போ தான் ஒவ்வொருத்தரும், ஏன்னா எனக்கு பொதுவாகவே ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்தால் அவனுக்கு அவார்டு தருவேன், பாராட்டுவோம்.
ம்.
அப்படிங்கும்போது எல்லாருக்கும் ஒரு இதில் போகிறான். இப்போ சுப்பனுடைய லிங்க்கு கிடைக்குது. இவன் சுப்பு போகிறான். அப்போ தான் அவன் கூட sivasubramaniam, ஆத்தூர் சேகர்னு இப்படி ஒரு மூணு நாலு பேர் போகிறாங்க.
ம்.
ராஜசேகரும் ஒரு தம்பியும் போனார்.
ம்.
அப்போது போய் முதல் படம் எடுத்துகிட்டு வந்தான், எடுத்துகிட்டு வராங்க. இப்போ நீங்கள் கேட்கும்போது ஒரு கேள்வி கேட்டீங்க, அவர் எடுத்துகிட்டு வந்துட்டார், அவர் உங்கள்கிட்ட வந்தாருன்னு சொன்னீங்க.
ம்.
அதுதான் தப்பு. நாங்கள் தான் நம்ம சார்பாக தான் போனோம். சுப்பு மூலமாக sivasubramaniam எல்லோரும் போகிறாங்க வராங்க. நீங்கள் முதல் படம் எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு ஒருத்தன் சொல்கிறான், நான் நம்பவே இல்லை.
ம். ம்.
ஏன்னா எவ்வளோ ஒரு பயங்கரமான ஆள், ஏன்னா எடுத்துட்டேங்கிறான் அப்படின்ட்டு.
இவர் தானே அவருன்றதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணணும்.
ஆமாம், அன்னைக்கு அன்னைக்கு தேதியில் நடந்தது மாத்திரமே ஒரு எபிசோடுங்க. கொண்டு வந்தோன்னே பார்த்தேன். பார்த்துட்டு ரோடு தானே பார்க்குறோம், பரபரத்துட்டு அப்படி ட்ரா எடுக்கிறேன். பதினஞ்சாயிரம் ரூபா தான் இருந்துச்சு. எடுத்து கையில் கொடுத்துட்டு காமராஜ்னு தம்பி இருந்தான்.
ஆமா.
எப்பா இந்த இவன் பார்த்துட்டு வந்துட்டான்னா இவன் கேள்வி பதில் என்ன கேட்டான், என்ன பதில் சொன்னார், இப்படி போனால் இது பூரா எழுதி வாங்கிடு. சுப்பு வரல. சுப்புக்கு என்னென்னா அந்த இவன் வரான் இல்லையா, வரும்போது வீரப்பனுக்கு தலைக்கு நாற்பது லட்ச ரூபா விலை வச்சுட்டாங்க. அந்த பாம்பு பிளாஸ்ட் ஒன்று நடந்துச்சு.
ம். ஆமா, அந்த இருபத்தி மூணு பேரு அந்த இது.
ஆ அதில் இருபத்தி ரெண்டு பேர், அதில் வந்து பாம்பு பிளாஸ்ட்டு, அதில் இருபத்தி ரெண்டு பேர் கொல்றாங்க.
இருபத்தி ரெண்டு.
தமிழ்நாட்டுக்காரங்க ஒம்பது பேர், மிச்சம் வந்து கனடாக்காரங்க. ஏழு வந்து அனௌன்ஸ் பண்ணிடுச்சு நாற்பது லட்ச ரூபா வீரப்பன் தலைக்கு. இதுதான் இப் இந்த சமயத்தில் வரான். சுப்பை என்ன பண்ணிடுறாங்க, அந்த இது தெரிஞ்சோடனே சுப்பன் வந்து தற்கொலை பண்ணுறாரு. அந்த சுப்பன் ஒரு கேரக்டர் இருந்துச்சு இல்லையா, வீரப்பன் காட்டில் வீரப்பனோட சேர்ந்திருந்தவர்.
ம். ஆமா, ஆமா. ம்.
அவர் வந்து பயந்து அரளி விதை சாப்பிட்டு தற்கொலை பண்ணுறாரு. இப்போது எஃப்ஐஆரில் சுப்புன்னு பேர் இருக்குது, சுப்பன் செத்துறாரு.
ம். ஆமா.
இந்த சுப்பு இவன் தான்னு எனக்கு வந்து வேற மாதிரி நம்மகிட்ட இருந்த பையனே சொல்லிடுறான். ஆனால் சுப்பு பேர் எஃப்ஐஆரில் வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சுப்பை நான் வெளியே காமிக்க முடியாது.
புரியுது, புரியுது.
இப்போ என்ன பண்ணுவாங்க, வீரப்பனுடைய ஆளையே இவர் வச்சிருக்காருன்னா அதுக்கே நாலு கேஸ் போட்டு உள்ள வச்சிடணும்.
ம்.
அதனால் நான் தம்பியை வந்து நான் காமிக்க முடியல. இப்போ இந்த பையன் வரான், எழுத சொல்லியாச்சு, நான் எடுத்துட்டு ஓடுறேன், இதை கழுவி பார்க்கணும். அப்போ ரோல் தானே.
கண்டிப்பா.
இப்போ தலைக்கு நாற்பது லட்ச ரூபா வச் விலை வச்ச ஒரு வீரப்பனை நீங்கள் கழுவி பிரிண்ட் போடணும்.
வெளியில லீக் ஆகக்கூடாது.
ஆ அப்போ அந்த கழுவி பிரிண்ட் போடுற பிரிண்டர்ஸு தெரிஞ்சாலாக இருக்கணும்.
கண்டிப்பா.
இப்போ நான் எனக்கு என்ன சுய அனுபவம்னா, இப்போ ரஜினி ரசின்னு ஒரு பத்திரிகை நடத்தினேன்.
ஆமா.
நிறைய ஸ்டூடியோவில் ரஜினி படத்தை நானே தெரியாமல் வாங்கிட்டு வருவேன். அது அது ரொம்ப ஓஹோன்னு ஓடிச்சு. ஆனால் அவங்களே மிரளுவாங்க, எப்படா அந்த படம் வந்துச்சுமா, நான் ஆளை வச்சு தூக்குவேன். இப்போ இதே மாதிரி இது தூக்குவான்ல ஒருத்தன்.
மத்தவங்க தூக்குவாங்கல்ல.
அப்போது யார்கிட்ட போகிறது? நமக்கு தெரிஞ்ச மதன்னு ஒரு தம்பி இருந்தான்.
ம்.
அவன் தான் இந்த எலிஸ் ரோட்டில் மதன் ஸ்டூடியோன்னு சொன்னது.
ம்.
அவன் தான் எனக்கு எனக்கு போகிறவன். நான் அவன்கிட்ட, அவன் என்ன பிரச்சனைனா, அவன் போலீஸுக்கும் அவன் தான் பிரிண்டர். போலீஸுக்கு போகிறான். நான் வேகமாக போகிறேன். போனால் போலீஸ் ஃபோட்டோகிராஃபர் உட்காந்துருக்கான். போலீஸ் உட்காந்துருக்கு. என்னென்ன இதை வரேன் அப்படின்ட்டு வந்துட்டு நான் வெளியவே உட்காந்தேன் ஆட்டோவில். மத்தியானம் ஆச்சு, அங்கேயே சோறு தின்னு, அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே உட்காந்துருக்கேன். கேட்குறேன், என்ன உட்காந்துருக்கு? இல்லையா ஒரு ஆள் வர சொன்னேன் அப்படின்னு. நைட்டு ஒம்பதாச்சு, போலீஸ்காரெல்லாம் போயிட்டான் பிரிண்டு போட்டு. அப்போ தான் இவன் போகிறேன். அவன் அப்போ தான் பாட்டில் கழட்டி குடிக்கிறதுக்கு போகிறான். ஐயோ நிறுத்து நிறுத்துன்னு, இது பிரிண்ட்டு போடுன்னு. ஏ நாளைக்கு தான் போடுவேன், நீ இப்போ போடு. ஏன்னா அந்த கழுவுற எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டான். மூணு நாலு டப்பாவில் கெமிக்கல் வச்சு கழுவுவாங்கல்ல. நான் இனிமேல் அது ரொம்ப ரொம்ப செலவானாலும் பரவாயில்ல கழுவுடான்னு கழுவுன்னு சொல்லிட்டு கழுவி பிரிண்ட்டு போடுறாங்க. அது வரைக்கும் நான் வந்து இதை உண்மையிலே இது அவன் தானா, நாற்பது லட்ச ரூபா விலை இதெல்லாம் இருக்குல்ல.
ம்.
அப்போ போடுறாங்க, இப்படி எடுக்கிறேன். கடைசியாக அந்த மீசை என்னை மாதிரியே வருது.
உங்க நீங்க உங்கள பார்த்த மாரி இருந்திருக்கும்.
ஏ உன்னைய மாதிரியே இருக்கான் அவன். அவன் மெட்ராஸ் பாஷையில் திட்டி உனக்கு இருக்கு அப்படின்னா.
ம்.
நான் உண்மையிலே படத்தை பார்த்து சந்தோஷப்படலை, பயந்தேன்.
ம்.
இந்த மீசிக்காகவே கே கேஸ் போடுவாங்களே அப்படின்ட்டு எடுத்துட்டு நைட்டே வேகமாக ஓடியாரேன். அதுக்குள்ளே நம்ம இந்த எடுத்துகிட்டு வந்தான்ல அவனை காணோம், அவனை தூக்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
அதான் சொன்னேன்ல, தூக்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
சரி அதுக்குள்ளே போகல. இப்போ பத்திரிக்கை வந்துச்சு. வந்தால் பரபரப்பு. ஆனால் ஒரு ப்ளஸ் அதில் தேவாரம் என்ன பண்ணுறாரு, ஃப்ரண்ட் லைனில் இன்டர்வியூ நக்கீரனில் போட்ட பிறகு தான் எங்களுக்கு வந்து வீரப்பன் இப்படி இருப்பானே எங்களுக்கு தெரியும்னு அவர் சொன்னார், சொல்லிட்டார்.
ம். கிரெடிட்ஸ் வந்து.
ஆமாம், பெரிய விஷயம் இல்லைங்க அப்படி. அப்போ வீரப்பனை கண்டுபிடிச்சோம். இது இது ஒரு போதை இல்லை உங்களுக்கு.
ம்.
இப்போ அந்த பையனை வந்து இன்னொரு பத்திரிகைக்காரன் தூக்கிட்டு போயிட்டான். யார் வேறு யாரெல்லாம் இந்தியா டுடே யாருமே வந்து இருபது லட்ச ரூபா வேலை தரேன்னா அதுவும் இந்தியா டுடே நானே நானே போயிருப்பேன்.
அந்த காலத்துல பெரிய அமௌண்ட் இல்ல சார். நிச்சயமா.
ஏன்னா காசு அப்படி. அப்போ வந்து ராஜ் செங்கப்பான்னு ஒருத்தர் இந்தியா டுடேல இருக்கார்.
ம்.
அவர் என்ன கிளைம் பண்ணிட்டாரு, நாங்கள் தான் பார்த்தோம். அப்போ இந்தியா டுடே வந்து தமிழ்நாடு இந்தியாவில் உங்களுக்கு பெரிய பத்திரிக்கை, எட்டு மாநிலத்திலிருந்து மாநில மொழியில் வந்துட்டு இருந்தது, எல்லாரும் அட்டைப்படம்.
ம். கண்டிப்பா. தமிழ்ல வந்துட்டு இருந்தது.
இப்போ நாங்கள் அதுக்கு முன்னாடி மூணு இஷ்யூ வந்துருச்சு.
ம்.
ஆனால் அவன் மூணு இஷ்யூக்கு அப்புறம் வர்றவன் we are the first அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணுறான்.
first.
நான் உடனே கோர்ட்டுக்கு போயிட்டேன். நாங்கள் தான்டா பண்ணோம் மூணு இஷ்யூ வச்சு. அவங்க என் மேலே டெல்லியில் கேஸ் போட்டாங்க.
ம்.
ஆனால் நம்ம கேஸ் உடனே வந்துச்சு. அவங்க வந்தாங்க, காம்ப்ரமைஸ் வந்தாங்க.
ம்.
இதே நுங்கம்பாக்கம் அந்த ஸ்டார் ஹோட்டலில் தான் பேசினாங்க.
ம்.
நான் சொன்னேன், யோ நான் போட்டிருக்கேன், நீ எப்படி கிளைம் பண்ண முடியும்னு சொன்ன பிறகு அப்போ அவங்க நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்னு நாங்கள் ஃபஸ்ட்டுங்கிறத ஒத்துக்கிட்டாங்க.
ம். ம்.
இப்போ அந்த பையனையும் திராட்டில் வந்துட்டான், மறுபடியும் என்கிட்ட தான் வரான்.
ம்.
எந்த பையன் அங்கே போனானோ அந்த பையன் வந்துட்டான்.
ம்.
அப்புறம் சுப்பு வந்துட்டான். இப்படி அந்த டீம் வந்து நாங்கள் ஃபார்ம் பண்ணிட்டோம்.
வந்துருச்சு.
இப்போ நம்ம போட்டி பத்திரிகைகளும் சரி, நம்ம கூட இருக்கிற பத்திரிகைகளும் சரி, நம்ம இதை இன்னமும் நாம் தான் எடுத்தோம் நம்பலை இல்லை. இப்போ மறுபடியும் மறுபடியும் வீரப்பன் ஐடியா.
உங்களுக்கு ஒரு வெறி வந்துருச்சு.
அதான் ஏன் வீரப்பன் கண்டினியூ ஆச்சுங்கிறதுக்கு சொல்கிறேன்.
புரியுது, புரியுது. ஓகே.
எல்லாரும் சொல்கிறாங்களா இவரே போகிறாரு இவரே போகிறாரு.
ம்.
இந்தியா டுடேவும் ஜூனியர் விடணும் இதுக்குள்ளே கிராஸ் பண்ணாமல் இருந்தால் நான் பாட்டுக்கு விட்டுருப்பேன்.
ம்.
இந்த இந்த பணங்கிற விஷயமே வந்து நாங்கள் எதுவும் கொடுக்க கிடையாது. கொடுத்து தான் வீரப்பனை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ உங்கள் கதைக்கு வரேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்போ யாரோ கிருஷ்ணமூர்த்தின்னு தடா கிருஷ்ணமூர்த்தி வாசலில் ஒரு அம்மா வந்து அழுகுது. யாருன்னு கேட்டால் ப்ரொஃபஸர் கிருஷ்ணசாமியுடைய மனைவி. அனுப்பும்போது இவர் திருத்துரோகம் பண்ணியிருக்காரு. யார்? காளிமுத்து. ஒரு நேவி கேட்டை கொடுத்து விட்டுருக்காரு.
அவருக்கு வந்து வெளியில இருந்து அந்த ப- சில பொருட்கள் பார்க்கணும், இல்ல சில சாப்பிடறதுக்கான விஷயங்கள் எனக்கு நீ வாங்கிட்டு வா, இல்ல எனக்கு இது பிடிக்கும், அந்த மாதிரி எல்லாம் கூட உங்ககிட்ட கேட்டிருக்காரா?